புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில ஜல்லிக்கட்டுல தான் இருக்கோம். இப்போ வந்து இந்த காளை வந்து ரெடி ஆயிட்டு இருக்குது அங்க போறதுக்கு. நம்ம அண்ணங்கள்ட்ட கேட்போம் இப்போ எப்படி இருக்கு இங்க நிலவரம் எப்படின்னு. அண்ணே சொல்லுங்கண்ணே, உங்க கருத்து சொல்லுங்கண்ணே.
அண்ணே வணக்கம்ண்ணே. நாங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியிலேருந்து வரோம்ண்ணே. மாட்டோட பேர் வெள்ளையண்ணே.
ஓகே. ஆ
நாங்கள் காலைல 6:30 மணிக்கு வந்தோம்ண்ணே. எங்களோட டோக்கன் வந்து 92வது டோக்கன்ண்ணே.
சரி சரி சரி.
கமிட்டிலேருந்து கொடுத்தது. ஆன்லைன் டோக்கன் 92, கை டோக்கன் 92 வாங்கிட்டோம்ண்ணே.
ஓகே
வந்து பார்த்தோம், ஒரு 50 மாடு வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஒன்றும் அவுக்குற மாதிரி தெரியல, பெருசாக ஒன்றும் அட்டியில் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
அப்படின்னு நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தோம்ண்ணே. சரி கமிட்டி சரி பண்ணிடுவாங்க, ஒரு ஆரம்பத்தில் கூட ஒஸ்தா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா சரி பண்ணல. ஒரு 80 மாட்டுக்கு மேலே போணுச்சு. டோக்கன் படி அடைக்கல, எல்லாரும் அட்டியில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட கரெக்டா இங்க நம்ம நிக்கிறோம் பாத்தீங்களா, இதுக்கு நேரா நான் அதாவது இந்த கொடிக்கிட்ட அப்படியே கொஞ்சம் காமிங்க தெரியும், அப்படியே சும்மா அப்படி காமிங்கள.
ஆமா ஆமா, இந்த சைடு லாஸ்ட். ஆ
இதுல இருந்து ஒரு 200 மீட்டர் தான் வரணும். அந்த கொடி உங்களுக்கு தெரியுதா, டிஎம்கே கொடி.
ஓகே
அதுல இருந்து ஒரு 200 மீட்டர் தான். அப்படியே இங்க இந்த ட்ரக்கை காமிங்கண்ணே, அப்படியே இந்த ட்ரக்கை காமிங்கண்ணே. அந்த கொடிக்கு இந்த ட்ரக்குக்கும் ஒரு 200 மீட்டர் தானே.
ஓகே.
காலைல 6:30 மணில இருந்து நிக்கிறோம்னே. மணி என்ன இப்போ?
ம் ஆமா.
மணி இப்ப 3 மணி ஆக போகுது. இன்னமும் எங்களால மாடு அடைக்க முடியல.
ஓகே
கேட்டா 2 மணி ஜல்லிக்கட்டு நிப்பாட்டிட்டேன்னு சொல்றாங்க. அப்புறம் எதுக்குன்னு கமிட்டி ஒரு டோக்கன் கொடுக்கணும்?
ஓகே.
92 டோக்கன் அடைக்க முடியலனாக்கா என்னென்ன இப்படி நடத்துறாங்க? நான் கமிட்டியை மட்டும் குறை சொல்லல, வந்த மாட்டுக்காரங்க மேல நிறைய பேர் தப்பு இருக்குது. நிறைய பேர் இல்ல, முக்கால்வாசி பேர் மாட்டுக்காரங்க மேல தப்பு. யாருமே ஒத்துழைக்கல. இங்க பாருங்க, மாட்டை பாருங்க, மனுஷனை பாருங்க. இதுல மாடு எது மனுஷன் வித்தியாசம் தெரியுதா கொஞ்சம்? அது இவ்வளவு கஷ்டப்பட்டு வருஷம் பூரா மாடை வளர்த்து கொண்டாந்து ஒரு இடத்துல வருஷத்துக்கு மோதிரம் நடைப்போம்னு வந்தாக்க மாட்டு உரிமையாளரும் ஒத்துழைக்கிறது இல்ல, கமிட்டியும் ஒத்துழைக்கிறது இல்ல, கவர்மெண்ட்டும் ஒத்துழைக்கிறது இல்ல. சும்மா கொண்டா சும்மா கொண்டு போறதுக்கு எதுக்குங்க இது? பூம்பு மாடா சோ காமிக்கிறதுக்கா? அதுக்குதான் வீட்டுல பஸ் ஸ்டாண்ட்ல கூட்டு கொண்டு காமிச்சிட்டு போயிடலாம். அப்புறம் எதுக்கு நம்ம தமிழர் பாரம்பரியம் ஜல்லிக்கட்டுன்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய முதல் புதுக்கோட்டை மாவட்டத்துல முதல் வாட்டி தச்சா குறின்னு சொல்லி எதுக்கு வைக்கணும் இதை அவ்வளவு பேருக்கு பெருமைக்கு? சும்மா நீங்க ஒரு 4 வீதிக்குள்ள நீங்களே வச்சுட்டு போயிடலாமே. உங்களை நம்பி வந்திருக்க மாட்டுக்காரங்களுக்கு எவ்வளவு துன்பம், எவ்வளவு செலவு பண்றாங்க வந்திருப்பாங்க இங்க இருந்து.
மனசுக்கு கண்டிப்பா கண்டிப்பா அவருக்கு கண்டிப்பா இருக்கும்.
காலையில இருந்து பச்சை தண்ணி குடிக்கலாம். எங்களை விடுங்கண்ணே, எங்களை விடுங்க, நாங்க வந்து சமாளிச்சிருவோம். இந்த வாயில ஜீவன் என்னென்ன பண்ணோம், எவ்வளவு கஷ்டம்.
வாயில்லாத ஜீவராசியும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
எங்களோட ஆளுங்க எதுவுமே கிடையாது. இது இந்த வார்த்தைகள் பூரா என்கிட்ட இருந்து வரல. இந்த மாடு மட்டும் இல்ல, இந்த மாடு மாதிரி எத்தனையோ மாடு வெட்ட முடியாம போனுச்சு. இதை ஒட்டுமொத்த மாட்டோட வாய்ஸா இதை நீங்க எடுத்துங்க.
தெரிஞ்சு ஒருத்தர் தான், என்ன இது தெரியாம எத்தனையோ பேர் அங்கெல்லாம் நிக்கிறாங்க மாடை அடைக்க முடியாம.
தெரியாம எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. நீங்க அப்படியே வேணா அப்படியே நீங்க போயிட்டு அப்படியே சும்மா அப்படியே ரேண்டமா சுத்தி பாருங்க.
உண்மையிலேயே கஷ்டமான வார்த்தை தான் இதெல்லாம்.
வந்ததுல மிஞ்சி போனா ஒரு 250 மாடு கூட அவுத்துருக்க மாட்டாங்கண்ணே.
ஓகே
ரெண்டு 2.75க்கெல்லாம் ஜல்லிக்கட்டு முடிஞ்சு போச்சு சொல்லிட்டு இங்க புறவாடியில வந்து நிப்பாட்டிட்டாங்க, மாட்டை என்ட்ரன்ஸை நிப்பாட்டிட்டாங்க. என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தா ஒன்றும் முடியல. அப்புறம் என்ன பண்றது? அவங்க கேட்டா அடி பண்றாங்க, மாட்டை அடிப்பேன் மனுஷனை அடிப்பேன்னு சொல்றாங்க போலீஸ்காரங்க கேட்டாங்க. நாங்க என்ன பண்றது? திருப்பி கேள்வி கூட கேட்க முடியாது.
விடுங்க ப்ரோ,
எங்களுக்கு ஒன்றும் ஆதங்கம் கிடையாது. எங்களுக்கு இந்த வாடி இல்லைன்னா அடுத்த வாடி, சரிங்களா?
கண்டிப்பா அடுத்த வாடி நல்லபடியா வருவோம்னு நினைச்சுக்க வேண்டியதான்.
இந்த வாயிலா ஜீவன் இன்னைக்கு ஒரு நாள் கொண்டாந்து நாங்க கஷ்டப்பட்டு நினைச்சு எங்க ரொம்ப சங்கடமா இருக்குது.
கொஞ்சம்
மாட்டுக்காரங்க யாரும் இந்த தப்பை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து கையெடுத்து கும்பிட்டு கேட்கறேன். நம்ம டோக்கன் படி என்னவோ அந்த நம்பர்ல ஒரு 10 மாட்டுக்கு முன்னாடி வந்து பொறுமையா அவுத்துட்டு இருப்பாங்க.
நீங்க விட்டு கொடுத்தாதான் அடுத்து வர்றவங்களும் சரியா இருக்கும்.
ஒன்னும் அவசரம் கிடையாது. நம்ம விட்டு கொடுத்தாதான் கமிட்டி நமக்கு ஒத்துழைக்க முடியும். முழுக்க முழுக்க நீங்க இதை மூலம் மாட்டுக்காரங்க புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
நான் இப்போ கமிட்டியை மட்டும் குறை சொல்லல. முதல் தப்பு மாட்டுக்காரங்க மேல இருக்குது, ரெண்டாவது தப்பு தான் கமிட்டி மேல.
கண்டிப்பா எல்லாரும் ஒத்துழைச்சாதான் ஜல்லிக்கட்டுங்கிறது சிறப்பா நடக்கும்.
சரிங்களா? எல்லாரும் ஒத்துழைக்கணும். தயவு செஞ்சு இதை மட்டும் கொஞ்சம் வந்து மாட்டுக்காரங்களும் சரி கமிட்டியும் சரி வர ஒரு ஜல்லிக்கட்டுல இந்த மாதிரி கெட்ட சூழ்நிலையெல்லாம் தவிர்த்து கொண்டு இன்னைக்கு வந்த இடத்துலயுமே 2-3 மாட்டுக்கெல்லாம் காயம் அட்டியல்ல, சரிங்களா?
கண்டிப்பா இருக்கும் இருக்கும் இருக்கும்.
அந்த மாதிரி தவறெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நல்ல முறையில ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு மாட்டு உரிமையாளரும் சரி பொதுமக்களும் சரி கமிட்டியும் சரி எங்களுக்கு உதவி பண்ணி கொடுங்க போதும்.
ஓகே.